நடைபெறப்போவது இந்த நாட்டின் ஜனாதிபதி தேர்தல். பாராளுமன்ற தேர்தல் என்றால் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினராக விரும்புகின்றவர்கள், பாராளுமன்றத்திலே இருக்கின்றவர்கள் எல்லோரும் இன்று அவரவருடைய எதிர்காலத்தை பற்றி மாத்திரம் சிந்தித்து கொண்டு அங்குமிங்கும் பாய்ச்சல் நடத்துகின்ற வேளை, இந்த நாட்டை தலைமை தாங்க யாருக்கு கொடுப்பது என்பதை தீர்மானிக்கின்ற 5 ஆண்டுகளுக்கு இந்த நாட்டை ஆளுவதற்கு பொருத்தமானவன் யார் என்பதை தீர்மானிக்கின்ற ஒரு தேர்தல். நாம் இரண்டாம் உலக மகாயுத்தம் நடந்த பொழுது நாங்கள் வாழவில்லை. நாம் வாழுகின்ற இந்த காலத்தில் பல அனர்த்தங்களை, அவலங்களை நாங்கள் கண்டிருக்கிறோம். யுத்தம் நடந்த பொழுது பாடசாலைகளுக்கு எமது பிள்ளைகள் சென்றார்கள். யுத்தம் நடந்த பொழுது எமது சந்தைகள் திறந்திருந்தன. யுத்தம் நடந்த பொழுது எமது வியாபாரங்கள் நடந்து கொண்டிருந்தன. யுத்தம் நடந்த பொழுது எண்ணெய் இறக்குமதி செய்யப்பட்டது. அங்கு நாடு முழுவதும் நாம் நடுவீதியிலே இருக்கவில்லை. அதே போன்றுதான் கடைசியாக நடந்த ஒரு பேரவலம். அந்த அவலம் நமது வரலாற்றில் நாம் வாழுகின்ற காலத்திலோ அதற்கு பிறகோ இந்த நாடு காணக்கூடாது என்று நாம் பிரார்த்திக்க வேண்டும். அது என்ன? அதுதான் நாம் நாட்டு மக்கள் எல்லோரும் வீதிக்கு இறங்கி எமது நாடு இறுகி எமது நாடு எந்த விடயத்தையும் அமுல்படுத்த முடியாமல் ஸ்ட்ரக் ஆகிய வேளை, வீட்டிலே உணவில்லை, கேஸ் இல்லை, பாடசாலை இல்லை, வைத்தியர்கள் இல்லை, மருந்து இல்லை, இப்படியான மின்சாரம் இல்லை, பாடசாலை நடைபெறவில்லை, எதுவுமே நடைபெறாமல் செய்வதறியாது நமது நாட்டு மக்கள் வீதியிலே நின்ற காட்சி இருக்கின்றதல்லவா? அந்த காட்சி வாழ்நாளில் நமது நாட்டில் எப்பொழுதுமே நடக்கக்கூடாது. அந்த அவலத்தை நிறுத்துவதற்கு இந்த நாட்டில் எவர் முன்வருவார் என்று மொத்த பாராளுமன்றமும் இந்த நாடும் எதிர்பார்த்திருந்த அந்த கணத்தை சிந்தித்து பாருங்கள். பாராளுமன்றமும் நாட்டு மக்களும் ஒரு பரீட்சையை நடத்தினார்கள். யார் இந்த நாட்டை கட்டியெழுப்பப் போகிறீர்கள், பரீட்சைக்கு வாருங்கள் என்று சொன்ன பொழுது ஒரே ஒருவன் நிமிர்ந்து நின்று தாருங்கள் பேப்பரை, பரீட்சை எழுதப் போகிறேன் என்று பாரம் எடுத்து எழுதியவர்தான் இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள். அப்பொழுது செய்து காட்டியிருக்க வேண்டும் துணிச்சலாக.
ஆகவே இது விளையாடுகின்ற நேரம் அல்ல, இது சோதனை எழுதுகின்ற நேரம் அல்ல. பரீட்சை எழுதி முடித்து விட்டாச்சு. இன்னும் 5 ஆண்டுகளுக்கு ரணில் விக்ரமசிங்க நமது ஜனாதிபதிக்கு நாட்டை கொடுப்பதை தவிர வேறு எந்த மார்க்கமும் நமக்கு கிடையாது என்பதை மொத்தமான நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இது மிக முக்கியமான விடயம். எங்களுக்கு தாருங்கள், செய்து காட்டப் போகிறோம் என்று இப்பொழுது கேட்டு வேலை இல்லை. இந்த பிரதேசத்தில் தமிழர்கள், முஸ்லிம்கள், சிங்கள மக்கள், கிறிஸ்தவர்கள் எல்லோரும் வாழ்கிறோம். உங்களுக்கும் நமக்கும் இருக்கின்ற ஒரே ஒரு பொறுப்பு இந்த நாட்டில் எல்லா மக்களையும் சந்தோஷமாக வாழ வைப்பது. இதில் எல்லா மக்களுக்கும் நீதி வழங்குகின்ற முறை எம்மால் முடியும். இந்த நாட்டின் சிரேஷ்ட பிரஜை நீங்கள், இந்த நாட்டின் மூத்த அரசியல் தலைவர் நீங்கள். இந்த நாட்டின் மக்களை வாழ வைப்பதை தவிர வேறு உங்களுக்கு ஒன்றுமே தேவையில்லை. யாரிடம் போய் கேட்டாலும் இந்த நாட்டை செய்து காட்டியவனுக்கு வாக்கு போட வேண்டும் என்கின்ற தேவை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். கூட்டம் அதிகமாக சேர்ந்திருந்தால் அதுதான் வெற்றி பெறும் என்று ஒன்று இருந்தால் இந்தியாவிலே கமலஹாசன் வென்றிருக்க வேண்டும். இப்பொழுது மீடியாக்களிலே இவர்கள் மக்கள் அதிகம் இருப்பதை போன்று காட்டி ஒரு பிரமையை உருவாக்க பார்க்கிறார்கள்.